CENTER POINT TAMILNADU நேயர்களுக்கும் தமிழ் சமூகத்திற்கும் வணக்கம். C V Shanmugam, வயசு அறுபது, நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினர், vilupuram மாவட்டம் அதிமுக மாவட்ட செயலாளர், ஜெயலலிதா எடப்பாடி அமைச்சரவையில் சட்டம் மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர். அவருடைய அப்பா மிஸ்டர் வேணுகோபால் பாராளுமன்ற உறுப்பினர். படிப்பு சட்டம், இளங்கலை பட்டம் பயின்றவர். இவ்வளவு பெருமையை வச்சிருக்கிற சண்முகம் என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க.
ஏன்னா தேர்தல் வருது, நம்ம ஓட்டு போடணும். இப்போ தருவாரு, ஆயிரம் ரூபாய் தருவாரு, பொங்கல் பரிசு தருவாரு, சட்டை தருவாரு, லேப்டாப் கொடுப்பாரு, மிக்சி கிரைண்டர் மிக்சி கிரைண்டர் கூட கொடுப்பாரு, கொடுத்தா ஆடு மாடு கொடுப்பாரு, இல்லை எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி கூட கொடுப்பாரு. எல்லாருக்கும் ஒரு இலவசம். ஓட்டு போட்டா ஆளுக்கு ஒரு இலவசம், ஒரு மனைவி இலவசம் கூட சொல்லுவார்.
ஆக அரசிடமிருந்து ஏதாவது ஒரு வகையில பயன் பெறவங்களை இப்படிதான் கொச்சப்படுத்தி பேசுவீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வாஷிங் மிஷின் கொடுக்கும், ஃப்ரிட்ஜ் கொடுக்கும், கிரைண்டர் கொடுக்கும், கூடவே ஒரு மனைவியும் கொடுக்கும்னு பேசிருக்கீங்களே, கேவலமா இல்ல? ஒட்டுமொத்த தமிழ் சமூக பெண்களை அவமதித்து கொச்சைப்படுத்திய உங்களை அவன் இவன் தான் பேசணும். ஆனா உங்க அளவுக்கு எங்களால தரந்தாழ்ந்து போக முடியாது மிஸ்டர் சண்முகம். தெரியாம கேக்குறேங்க, நீங்க நாலு தடவை சட்டமன்ற உறுப்பினரா இருந்தீங்கல்ல, அப்படித்தான் வாங்குனீங்களா? இன்னைக்கு ராஜ்யசபா உறுப்பினரா இருக்கீங்களே, அப்படி ஏதாவது கொடுத்தா வாங்குனீங்களா? அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளரா vilupuram த்தில் இருக்கீங்களே, அப்படி ஏதாவது கொடுத்தா வாங்குனீங்களா? எடப்பாடி கிட்டையும் ஜெயலலிதா கிட்டையும் அமைச்சரா இருந்தீங்களே, அப்படி ஏதாவது பண்ணி தான் வாங்குனீங்களா? எப்படிங்க தமிழ் சமூக பெண்களை கேவலப்படுத்துறதுக்கு உங்களுக்கு எப்படிங்க மனசு வருது? வெட்கமா இல்ல? வேதனையா இல்ல? நீங்க ஒரு முன்னாள் அமைச்சர், நீங்க உட்கார்ந்து இருந்த அந்த இடத்துல வேற யாரெல்லாம் உட்கார்ந்து அந்த இடத்தை கௌரவப்படுத்தினாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? வரலாறு தெரியும்னா கேளுங்க. நடமாடும் பல்கலைக்கழகம் அழைக்கப்பட்டவர் நாவலர் நெடுஞ்செழியன், நாஞ்சில் மனோகரன், பண்ருட்டி ராமச்சந்திரன். பண்ருட்டி ராமச்சந்திரன் தெரியுமா? தமிழ்நாட்டிலிருந்து ஐநா சபையில போய் பேசினவர் Panruti Ramachandran. R M Veerappan, Kalimuthu, Ponnaiyan, Kulandavelu, H V Hande, K A Krishnasamy, G R Edmund, Aranganayagam, Thirunavukkarasar, Muthusamy, K K S S R Ramachandran, Raghupathi, இவங்கெல்லாம் அதிமுகவிலேயே மினிஸ்டரா இருந்தவங்க. அவங்க எல்லாம் இருந்தபோது எவ்வளவு கௌரவமா அந்த அமைச்சர் பதவி இருந்தது. நீங்க ஒரு முன்னாள் அமைச்சரா இருந்துகிட்டு அந்த அமைச்சர் பதவியை இவ்வளவு கேவலமாக பயன்படுத்துறது. உங்களை பத்தி என்னென்னமோ சொல்லுவாங்க, அதையெல்லாம் நம்ம பேச வரல. ஆனால் பொது இடங்கள்ல தமிழ் சமூகத்தை பத்தி பேசும்போது அல்லது பெண்களை பற்றி பேசும்போது நாகரிகம் வேணுங்கிறத முதல்ல கத்துக்குங்க. தெரியாம கேக்குறாங்க, நாளைக்கு எந்த முகத்தோட போய் அந்த பெண்கள்கிட்ட ஓட்டு கேட்பீங்க? வாக்கு கேட்கும் போது மட்டும் பெண்களுடைய காலில் விழுக தெரியுது இல்ல, ஓட்டு கேட்கும் போது மட்டும் கையெடுத்து கும்பிட தோணுது இல்ல? எப்படி இந்த தமிழ் சமூக பெண்களை கேவலப்படுத்த உங்க மனசு வந்தது? அதை சொல்லுங்க. எப்பவுமே திமுக அரசை பார்த்து ஒருமையில் பேசுவதுதான் அவருடைய வழக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேவலமா பேசுறதா அவருடைய வழக்கம். இனி அவர்கிட்ட நீதி கேட்டு பயனில்லை. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இப்படி ஒட்டுமொத்த தமிழ் சமூக பெண்களை கேவலப்படுத்திய அமைச்சர் சண்முகத்தின் மீது நடவடிக்கை உண்டா இல்லையா?
நடுநிலை தவறாத CENTER POINT.